எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I சர்பாஞ்சுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி அஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு, ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹுக் பெட்டு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனில்ங்க. எனக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு சர்பாஞ்ச் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியில் எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைங்க. டேக்ஸ் பெண்டிங் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு பேப்பரை தரவாக செக் பண்ணிவிட்டு வண்டியும் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ் இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த டிராக்டரோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாவில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.